கரடியா இல்லை நாயான்னு தெரில. வா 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 வா. ஹாரர் ஃபீல் தருது. ஆமா இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? அடி இந்த பாருங்க, அவங்க சொன்னாங்கல்ல இந்த பாம்போட சட்டை எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. அதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க. இங்கே உள்ள நுழைஞ்சோடனே அத்தாடி ஆத்தா இங்கே பாருங்க. இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து தான் நாங்கள் போகிறேன். அதை பார்த்தோன்னே எனக்கு செம்ம ட்ரௌசர் ஆயிடுச்சு. சட்டை பாருங்க, அதோ அதுக்குள்ள பயந்தே போயிட்டேன். மக்கா மக்கா கிராஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. ஆட்டுக்கல் ஃபேக்ட்ரின்னு எவ்வளோ ஆழம் இருக்கும் அப்படின்னு தெரியும் இல்லை, ஆனால் நம்மளுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற பில்டிங் மட்டும் பாருங்க எவ்வளோ ஆழம் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் இதை கிராஸ் பண்ணி தான் அந்த பிளேஸ்க்கு போகணும். ஏற்கனவே இன்னும் அவ்வளோ பெருசாக ஏதோ நாய் எவ்வளோ பெருசாக முரட்டுத்தனமாக வருது பார்த்தீங்களா கைஸ்? ஆக்சுவலாக ஒரு முரட்டுத்தனமான நாய் உள்ளே வருதுங்க. ஓ my God, கரடியா இல்லை நாயான்னு தெரில. வந்துச்சு வந்துச்சு வந்து பக்கத்துலேயே வருதுங்க. அது எனக்கு யாரோ தேடி வந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க அந்த நாய். இவ்வளோ பெருசாக நான் பார்த்ததே இல்லை. ஐயோ, அது நிற்கிற ஸ்டைலை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது. உள்ளே போய் கடிச்சிச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ உள்ளே போகலாம். ரொம்ப டைம் இருட்டாயிடுச்சுன்னா நம்மளால் கொஞ்சம் விசிபிளாக வந்து பார்க்க முடியாது. ஸோ நம்ம அப்படியே பேசிகிட்டே போகலாம். இந்த நாய் வந்து தண்ணி குடிக்கிட்டு தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அவங்க அதுக்கே அவ்வளோ ஆழம் தான் பார்த்துக்கங்க.
எப்படி வருது பாருங்க. வா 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 பார்த்து வா. ஐயோ பக்கத்தில் வந்துருச்சு. வா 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 வா
வழி விட்ருங்க நம்ம இதுதான்.
வா வா போ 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 போ.
பார்த்து பார்த்து.
ஒரே சேராக இருக்குது ஆக்சுவலாக. இறங்கினே பயங்கரமாக அந்த சேரு காலை வைக்கவே முடியலங்க. உள்ள உள்ளே வச்சேன்னே பயங்கர சேறு மாதிரி இருக்கு. என்ன என்னது இது? காலையை உள்ளே வைக்க முடியல. அடுத்து அடுத்து கொஞ்சம் பார்த்து தான் பயந்து தான் வைக்கிற மாதிரி இருக்கு. ஏதோ கட் ஆ உள்ளே அப்படியே இறங்கிடுச்சு.
ஸோ கைஸ், ஆக்சுவலாக ஃபைனலாக நம்ம அந்த லொக்கேஷனுக்குள்ளே வந்தாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த இடம் வந்து சும்மா சொல்லக்கூடாது, பயங்கரமாக செம்ம ஹாரர் ஃபீல் தருது. இதுக்குள்ளே போக போக தான் வந்து இதில் என்ன இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கும் தெரிய போகுது. ஓ, பயங்கரமாக இருக்கு இடமே. எனக்கு தெரிஞ்சு இங்கே இல்லீகல் ஆக்டிவிட்டி நிறையா பண்ணுவாங்க போல தெரியுது. உள்ளே போகும்போதே அப்படியே எச்சி முழுங்க வைக்கிது இடம். இந்த சைடில் ஒரு பிளேஸ் இருக்குது, இங்கே ஒரு வீடு இருக்குது. எந்த வீட்டுக்கு போகலான்னு சொல்லுங்கள். இந்த ரூம் எல்லாமே ஓப்பனில் தான் இருக்குது. இதோ இன்னும் பயங்கர வாடையாக இருக்குங்க. யாராவது இருக்கீங்களா?
அம்மாடி, இந்த பாருங்க, அவங்க சொன்னாங்கல்ல இந்த பாம்போட சட்டை எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. அதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க, இங்கே உள்ளே நுழைஞ்சோடனே ஆத்தாடி ஆத்தா, இங்கே பாருங்க இந்த பாம்போட சட்டை எவ்வளோ பெருசாக நான் பார்த்ததே இல்லைடா சாமி. தெரியுதா? இது பாம்போட சட்டை, இது வந்து சாமியோடது. ஆட்டுக்கல் எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. என்ட்ரியே உள்ளே வந்து பயங்காட்டுதே. நான் வரலங்க உள்ள, ஏன்னா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது ஆக்சுவலாக. அது பாம்பு இருக்கக்கூடிய இடம் அது. போகலாமா வேணாமான்னு யோசிக்கிறேன். இருந்தாலும் சத்தியமாக ரிஸ்க் எடுத்து தான் நான் போகிறேன். எல்லாம் ஃபுல்லாகவே என்னென்னமோ இருக்குது ஆக்சுவலாக. இந்த ஃபுல்லாக துணியாக தான் கிடக்கு இந்த இடத்துல. பூட்டெல்லாம் ரொம்ப இங்கே பாருங்க. சரி, ரேண்டமாக இந்த பிளேஸ்க்கு தான் வந்திருக்கேன். உள்ளே போகலாமா வேணாமான்றது ஒரு பயம் இருக்குது ஆக்சுவலாக. சத்தியமாக பயமாக இருக்குதுங்க, உண்மையிலே பயமாக இருக்குது. நம்மளும் எத்தனமோ அபேண்டன் பிளேஸ்க்கு போயிருக்கோம், ஆனால் இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஐயோ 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 ஐயோ, என்ன அது எப்படி இருக்குது? சாமி ஃபோட்டோ, இப்போ விநாயகர் இங்கே பாருங்க. ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி எல்லாத்துக்குமே. இங்கே வினா விநாயகர் இருக்கு. வெளியே வேற மயில்லாம் வேற கத்திட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னு தெரில. பீர் பாட்டில் கிடக்கு. அங்கே அவ்வளோ பெரிய பாம்பை பார்த்தோன்னே எனக்கு அள்ளு விட்டுருச்சு, அள்ளு விட்டுருச்சு. அவ்வளோ பெரிய பாம்பை பார்த்தோன்னே எனக்கு சத்தியமாக அள்ளு விட்டுருச்சு. நான் போகல, இதுக்கு இல்லை, இதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்கல. நான் நான் கிளம்புறேன். இவ்வளோ பெருசு பாம்பை ச சட்டையை பார்த்துவிட்டு இதோ இது இருக்கிறது பாதி தான், இன்னும் மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ரௌசர் ஆயிரும். அப்பாடி அப்பா, நான் இது கூட கிளம்புறேன். இந்த இதுக்குள்ளே நான் வரல. ஸோ அடுத்ததாக இன்னும் அந்த சைடில் வீடு இருக்குது, நம்ம அதையும் சேர்த்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஷூவை மாட்டிக்கிறேன்.
ஷூவை மாட்டலேன்னு வச்சுக்கோங்க, சிக்கலாயிரும். கடவுளை, பயத்தில் வந்து ஷூவே தலைகீழாக மாற்றி போட்டேன். இந்த வீட்டுக்குள்ளே தாங்க உள்ள போக முடியலப்பா. இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஐயோ கடவுளே, சல்லுன்னு போச்சு பார்த்தீங்களா? பாம்பு சவுண்டு போட்டு சவுண்டு கேட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். உயின்னு சல்லுன்னு போச்சு. ஆக்சுவலாக அந்த சைடில் தான் எங்கேயோ போணுச்சு. சவுண்டு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரியான சவுண்டு. ஒன்று ரெண்டு மூணு. இப்போ இது வழியாக சல்லுன்னு நினச்சி எங்கே போச்சுன்னு தெரில. ஆனால் நிறையா வாழ்ந்துட்டுருக்குன்றது மட்டும் தெரியுது. I think that என்னடா போயிட்டே இருக்கு வீடு.
இந்த தரையை கீழே இறங்கி இருக்குங்க. ஆக்சுவலாக அப்படியே கீழே இறங்கியிருக்கு, தெரியுதா? அப்படியே கீழே நான் கால் வச்சிருக்க இடம் அப்படியே கீழே அமுங்கி போய் கிடக்கு. ஸோ டவுனில் ஃபுல்லாக இதுக்குள்ளே இருக்கலாம். இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாம்போட சட்டையும் தேன்கூட்டோட இது கிடக்குதுங்க. ஆனால் அந்த பாம்பு சல்லுன்னு போச்சுங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு செம்ம ட்ரௌசர் ஆயிடுச்சு. பயந்துட்டு ஏன்டா அதெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. ஆடா கடவுளே, அங்கே பார்த்தீங்களா அந்த பாம்பு பாம்போட சட்டை பாருங்க, தெரியுதா? பாத்ரூமில் இதுக்குள்ளே போய் ஒடிச்சிருக்குங்க சட்டை, தெரியுதா? அதோ அதுக்குள்ள அப்போ இதுக்குள்ளே நிறைய வாழ்ந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பொதுவாக இந்த மாதிரி பிளேசஸில் இருக்கிறது அது ஒன்றும் பெரிய ஆச்சரியப்பட வேண்டியது கிடையாது. ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒ அந்த ஒற்றை பாம்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து ஸ்டே பண்ணியிருக்கு. இந்த வீட்டில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு தொல்லைனால தான் வந்து நிறைய பேர் வந்து இங்கேருந்து போயிட்டாங்க. ஸோ அடுத்ததான் நம்ம அதோ அவங்க முன்னாடி தெரியுது பாருங்க, அந்த பிளேஸ்க்கு போகலாம். இந்த வீட்டையும் போய் பார்க்கலாம். பார்க்காம விட்டீங்கன்னா நீங்கள் திட்டுவீங்க. ஐயோ ஆத்தா பயந்தே போயிட்டான் மக்கா. மக்கா எவனோ ஒரு சல்லுன்னு வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு திடீர்னு.
பார்த்தீங்களா? ஓ my God. என்ன இந்த ரூம்குள்ளே திடீர்னு யாரோ கிராஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் என்னால் ஃபீல் பண்ண முடியும். இங்கே இந்த வீட்டை ஏன் எல்லாரும் காலி பண்ணி போனாங்கன்னு தெரில. ஆனால் காலி பண்ணி போயிட்டாங்க. ஐயோ, இந்த வீட்டெல்லாம் பார்க்குறதுக்கே உண்மையாக இருக்குது. இந்த பாருங்க, இந்த நாலு வீட்டில் எந்த வீட்டில் பாம்பு இருக்கு, இந்த நாலு வீட்டில் எந்த இடத்துல பாம்பு இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. ஆத்தாடி, கரெக்டாக சாயங்காலம் நேரம். நம்ம பாட்டுக்கு இந்த நேரத்துக்கு கரெக்டாக இங்கே வரோம். எங்கேருந்து குடு குடுக்குன்னு ஓட போகுதுன்னு தெரில. ஒரே ஆட்டுக்கல் அம்மிக்கல்லாக தான் கிடக்கு. ஆட்டுக்கல் பிஸ்னஸ் எதுவும் பண்ணிட்டு இருந்தாங்களா? ஆட்டுக்கல் ஃபேக்ட்ரி எதுவும் வச்சுருந்தாங்களா எனக்கு தெரியல. எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கல் மட்டும்தான் கிடக்கு. கதவை உடச்சிட்டு போயிருக்காங்க உள்ள. ஆனால் பாருங்க, கடைசியாக வீட்டுக்கு விட்டு போகும்போது சரக்கு அடிச்சுட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். போயிட்டே இருக்கு. இது ஆறாவது வீடுங்க நான் வர்றது. ஓ சி, எலி இருந்துச்சுன்னா பாம்பு இருக்காது. இந்த புத்தையை கட்டி வச்சிருக்கு சோ செல்ஃபுக்குள்ள. அக்கா மக்கா, இங்கே பாருங்க, ஸ்டவ்வு, கிச்சன் வேறு எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு மாதிரி இடிஞ்சிருக்கு.
ஸோ வாங்க, முக்கால்வாசி பார்க்குற எல்லா வீடுமே இப்படி தான் இருக்குது. சோலோவாக போகும்போது உண்மையிலே சொல்கிறேன், பயங்கரமாக பக்கு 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 பக்குன்னுதுங்க. எந்த வீட்டுக்குள்ளே என்ன இருக்க போதே தெரில. ஆ எல்லா வீட்டுக்குள்ளேயும் ஓடிட்டு இருக்கேன். கண்ணாமண்ணான்னு ஏதோ தெரியும், ஏதோ தெரிஞ்ச வீட்டுக்குள்ளே போயிட்டு இருக்க மாதிரி இருக்கேன். ஸோ எல்லாமே கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது. இதோ எல்லாம் ஆட்டுக்கல் பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆட்டுக்கல்லாக இருக்குது. ஸோ கைஸ், ஆக்சுவலாக நான் ஒரு ஊருக்குள்ளேயே ஃபுல்லாகவே சு சுற்றிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கேன். ஃபுல்லாகவே இப்படியே தான் இருக்குது. ஆனால் என்ன சொல்கிறதுன்னா, ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே நுழையும் போது அனுபவம் அனுபவம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஆனால் இருந்தாலுமே எல்லாம் ஒரே மாதிரி கட்டி வச்சுருக்காங்களா, எனக்கு உள்ளே போகிறதுக்கே ரொம்ப ஸோ உண்மையிலே பயமாக இருக்குது. இது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த வரிசையில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த காலனி தான் இருந்திருக்காங்க. எங்கே பார்த்தாலுமே எனக்கு அந்த பாம்பு சல்லு சல்லுன்னு இறங்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அந்த பாம்பு சவுண்டு போட்டு போச்சுங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படி போகும் அப்படின்ட்டு. இதோ இந்த இந்த வீட்டோட அமைப்பு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு வீடுமே புதுசாக அனுபவம் தருது. விநாயகர், ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. வீடு எல்லாமே கிரவுண்ட் லெவலில் இறங்கியிருக்கு, தெரியுதா? பாருங்க, கிரவுண்ட் லெவலில் இறங்கியிருக்கு எல்லாமே. அதாவது பேய்கள் நிறைஞ்ச ஒரு வீடு மாதிரி இருக்கு பாருங்க. இது அப்படியே பார்க்கறதுக்கு ஃபுல்லாக பேய் வீடு மாதிரியே இருக்கு. ஸோ கைஸ், ஆக்சுவலாக அந்த இடத்த விட்டு நான் கிளம்புறேன். அண்ட் பார்த்துங்க கடைசியாக எப்படி இருக்குதுன்ட்டு.
பூச்சி சவுண்டே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கைஸ், ஆக்சுவலாக இந்த அபேண்டன்ட் விழா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் இல்லைனாலுமே கண்டிப்பாக வந்து ஒரு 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 அபேண்டன் பில்டிங் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் ஒரு ஆறு மணிக்குள்ளே போகும்போது எப்படி இருக்குமோ நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. And thank you so much for வாட்சிங் this video. See you another video. Until then, bye bye from.